ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டு வச்சுங்க, நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு வந்து சாப்பாட்டு கூட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால இந்த வடகத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பொரிப்போம். மாமன் பெத்த மருது ஒண்ணு மறைஞ்சிருக்க முடியலை, மருகி உருகி கருகி மனசு வாட வைக்கிறியே. ஏன்னா அதில் தெரியாது பார்த்துக்கிடுங்க, அதனால. சரியா? ஒன்று பொரிச்சாச்சா? அடுத்தது. ரோஷமுள்ள ஆம்பளைக்கு, இல்லை இல்லை, மீசையுள்ள ஆம்பளைக்கு ரோஷம் ஒன்று போதுமா? மிச்சங்களும் மீதங்களை நான் சொல்ல வேணுமா? பச்சை கிளி நெஞ்சுக்குள்ளே மோகம் தீயில் வேகுது. மிச்சம் வேட்டி கட்டும் மாப்பிள்ளையே வெக்கம் விட்டு போகலே. கோவப்பட்டா லாபம் இல்லை, சேர்த்துக்கிட்டா பாவம் இல்லை. விடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து வந்து தூது செல்லாதோ. இப்ப எதுக்கு கிட்ட கொண்டு வரா கடவுளே? இன்னைக்கு வந்து மத்தியானம் உள்ள சாப்பாடு தான் பார்த்துடுங்க போட்டேன்னா, அப்புறம் வந்து சாப்பிடல பார்த்துடுங்க. அந்த பீஸா சாப்பிட்றதுக்கு போயிட்டு பார்த்துடுங்க. அதனால சோறு சாப்பிடல. மத்தியானம் போட்ட சோறு, மீன்கறி, ஊறுகாய் எல்லாம் இருக்கு. அது கூட இந்த அப்பளமும் இருக்கு. இவ்வளவுதான் ஸ்பெஷலுங்க. உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கிறதே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.